முதலமைச்சர் டாஸ்மாக் ஊழல் கூட தொடர்பில் இருக்கார் அப்படின்னு சொல்லி முதலமைச்சரோட ஃபோட்டோவை எல்லா டாஸ்மாக்லேயும் ஒட்டிக்கிட்டு வர்றாங்க. இருந்தால் அதை கண்டிப்பாக வெளியில் கொண்டு வரணும். இருக்கிற பட்சத்தில் அதில் ஒட்டுறதுல தப்பே இல்லை. ஆனால் இருக்கா இல்லையான்றது தெரியாது. அதில் முதலமைச்சர் அப்படின்ற ஒரு மேட்டர் தான் அவர் வந்து மாட்டியிருக்காப்புல, ஸ்டேட்டோட முதலமைச்சர், இவர் ரெஸ்பான்சிபிள். நம்ம ஐயா பிரைம் மினிஸ்டர் பேரை சொல்லியே கொள்ளையடிச்சாங்களே, அதுக்கு அதுக்கு பேர் கொள்ளதா? பிஎம் கேர் ஃபண்டுன்னு சொல்லிட்டு ஒன்று எவ்வளோ பேருக்கு ஞாபகம் இருக்குன்றது தெரில. அந்த பிஎம் கேர் ஃபண்டை என்னடா பண்ணீங்க ஏதுடா பண்ணீங்கன்னு எவனாச்சும் ஒருத்தன் கேள்வி கேட்டால் கணக்கு கொடுங்கடான்னு கேட்டால் கணக்கெல்லாம் கொடுக்க முடியாது, அது பிஎம்மோட சொந்த பணம்ட்டாங்க சொன்னாங்க சார். அதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம், ஐயா ஃபோட்டோவை போட்டு அதே மாதிரி இன்னொரு விளம்பரம் ஐயா பயங்கரமாக சப்போர்ட்லாம் பண்ணார். இந்தியாவை வேறு லெவலில் கொண்டு போகிறோன்னு அப்புல இந்த ஃப்ரீடம் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவாக முந்நூறுரூவாய்க்கு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு ஃபோன் தரேன்னாங்கல்ல, இரநூத்தம்பது ரூபான்னு நினைக்கிறேன். அதுக்கு இன்றைக்கி வரைக்கும் ஏதாச்சும் ஒரு விடை தெரிஞ்சது? இன்னும் இவங்க எது எதில் பண்ணியிருக்காங்கன்றது லிஸ்ட்டு எடுத்தோன்னு வைங்கள, ஒரு டிபார்ட்மெண்ட் விடாமல் இந்தியாவில் உள்ள மொத்த டிபார்ட்மெண்ட்டும் மாட்டோம். எல்லா இடத்துலையும் ஐயா ஃபோட்டோவை மாட்டுவோமா? முக்கியமாக பெட்ரோல் பம்ப் எங்களைய இந்த அளவுக்கு விலையேற்றி வச்ச ஐயாவே வாழ்க வாழ்த்தி. சிலிண்டரு, இந்த சிலிண்டரு எங்கள் வயிற்றெரிச்சலில் எரியுது, அதுக்கு காரணமாக இருக்க எங்கள் ஐயா வாழ்க அடிச்சு விட்டுவோமா? பாசகவுக்கு யார் எப்படி ஒரு பயங்கரமான ஐடியாவை கொடுத்தாங்கன்னு தெரியல. ஆனால் ஐடியா செம்ம அல்டிமேட்டு. உண்மையில் எல்லாருடைய ஃபோக்கஸையும் இப்போ அப்படியே திருப்பிட்டாங்க அவங்க மேலே. இப்போது அவங்க பண்ணதில் எந்த தப்பும் இல்லை. ஏன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஊழல் இருக்குது அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை சொல்லியிருக்கு. ரைட்டு, ஊழல் இருக்குது. ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லுங்கள், நம்ம ஊரில் அதாவது இந்தியாவில் ஊழல் இல்லாத ஒரு துறை, எதையாச்சும் ஒரு துறை, எங்கள் துறையில் ஊழல் இல்லைப்பா, இல்லை இந்த துறையில் ஊழல் இல்லைப்பா அப்படின்னு ஏதாச்சும் ஒன்று சொல்ல சொல்லுங்களேன். ஒன்றே ஒன்று. இப்போது தமிழ்நாட்டில் டாஸ்மாக்கில், அதாவது ஒயின் ஷாப்பில் பிரச்சனை, அந்த ஒயின் ஷாப்பில் பிரச்சனைன்றதுனால தமிழ்நாட்டோட முதல்வர் இதுக்கு வந்து பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி இவர் தான் காரணம்னு சொல்லி ஒட்டுறாங்க. எல்லா ஊர்லேயுமே இதே பிரச்சனை இருக்குது, எல்லா ஸ்டேட்லேயுமே இதே பிரச்சனை இருக்குது. எல்லா ஸ்டேட்டோட முதலமைச்சரோட ஃபோட்டோவையும் கொண்டு போய் டாஸ்மாக்கில் ஒட்டுவாங்களா என்ன தெரிலப்பா. இது இவங்க அதில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனை இப்போ கோர்ட்டில் இருக்குது, இடி விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. இடி கிட்ட என்ன கேட்குறாங்க, எப்பா நீ சொல்கிறதெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன், ஏதாச்சும் ஒரு சாட்சி, அதை இவங்க இந்த ஊழல் பண்ணியிருக்காங்கன்றதுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்ககிட்ட இருக்கா, இருந்தால் எடுத்து கொண்டு வான்ருக்காங்க.
அதுக்கு நியாயமாக ஈடி என்ன பண்ணியிருக்கணும்? இருக்குது சார், இங்கே பாருங்கள், சும்மா நாங்கள் வேலை இல்லாமல் இந்த வேலையெல்லாம் பார்ப்போமா, எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து அவங்க இதுதான் ஆதாரம்னு ஏதாச்சும் ஒரு மொக்க மேட்ரை கொண்டாந்து கொடுத்துருந்தாலும் பரவாயில்ல. அவன் எதையுமே கொடுக்கல. இப்போ கோர்ட் என்ன சொல்லியிருக்கு? கொஞ்ச நாளைக்கு மூடிட்டு இருங்கப்பா, இந்த வேலையெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டாம், நான் ஏற்றுக்கிற மாதிரி, அதாவது கோர்ட் நீதிமன்றம் ஏற்றுக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரே ஒரு மேட்ரு கொண்டாந்து கொடுத்துட்டு இருபத்தஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நீ என்ன வேணாலும் பண்ணு, ஆனால் நீ கொண்டாந்து கொடுக்குற அப்படின்ற மாதிரி இடிக்கு கோர்ட்டு சொல்லியிருக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோ, டாஸ்மாக்கில் ஊழல் சிஎம்மு பொறுப்பேற்றுக்கணும், ரைட்டு. பிஎம் பேர்லேயே ஊழல் பண்ணியிருக்காங்க, அதுக்கு பிஎம் பொறுப்பேற்றுக்குவாரா? அதான்ப்பா இந்த பிரைம் மினிஸ்டர் பிஎம் கேர் ஃபண்டுன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்தாங்கல்ல, என்னாச்சு? அதை விடு. ரொம்ப நாளாக நானும் கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், இந்த ஃப்ரீடம் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவாக ஏதாச்சும் ஒன்று, இந்த இரநூத்தம்பது ரூபா கொடுத்தா ஏதோ ஒன்று செல்ஃபோன்லாம் கொடுக்குறேன்னு சொல்லி பிஎம் ஃபோட்டோவை போட்டு பண்ணாங்கல்ல, அது என்னாச்சு? அப்போ அதுக்கு இவருக்கு ஊழல் ஏதாவது இல்லையா? இந்த அதோ அது பேர் என்ன, ஆ மெடிக்கல் இன்சூரன்ஸு, பிரதம மந்திரி ஆயுத யோஜனாவே ஏதோ ஒன்று, அதாவது மெடிக்ளைம் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்டு மூலியமாக செத்தவங்க பேரில் சொல்லி பண்ணாங்கல்ல, அதுக்கு என்ன பண்ணுறது? இப்போது பேங்க்கில் கொள்ளை அடிக்கிறாங்க, நம்மளை கஸ்டமராக வச்சுக்கிட்டு கஸ்டமர்கிட்டே கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணல, இந்த இதுக்கு வந்து காசு இல்லை, இதுக்கு இந்த சர்வீஸ் சார்ஜு போட்டு அடித்து தள்ளுறாங்க. இதுக்கு காரணம் யார்? நான் தப்பாலாம் சொல்லலை, ஒற்ற மாதிரி இருந்தால் நியாயமாக எல்லாத்துக்கும் நடந்துக்கணுமா இல்லையா? ஏன் காசு ஏன் இதில் கண்ணுக்கு ஏற்றாப்புல நடக்குது எல்லாம். இது எல்லாத்தையும் தாண்டி அல்டிமேட்டாக ரோடு சிஏஜி கொண்டாந்து கொடுத்தது ரோடு ஒரு கிலோமீட்டருக்கு இரநூறு கோடி ரூபாய்க்கு வந்து போட்டிருக்கேன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதை வெளியில் கொண்டு வந்தாங்க. அதுக்கு என்ன பண்ணுறது? செய்கிறா இருந்தால் எல்லாத்துக்கும் ஒழுங்காக செய்யணும் இல்லைப்பா. இப்போது அதானி இவ்வளோ பெரிய சம்பவங்கள்லாம் பண்ணியிருக்கான்னு சொல்லி அமெரிக்காக்காரன் சொல்கிறான். கூட இருந்து எல்லாத்துக்கும் நெய் ஊற்றுனது யார்? அவர் இல்லாமல், ஏன்னா அதானிக்கு ஒன்றுன்னா ஆல் ஓவர் இந்தியாவே அவமானப்படணும்னு சொன்னாங்கல்ல, எதுக்காக? எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது சார். இவங்க வெறும் பாலிடிக்ஸ் பண்ணுறதுக்காக பண்ணி திரியிறாங்க, வேறு எதுவும் கிடையாது. ஒரு சின்ன விளம்பரம், இது மூலியமாக ஏதாச்சும் நடக்குமா? அதாவது இப்போ எலெக்ஷன் வர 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 இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணுவாங்க, நிறைய செய்வாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், பாசகவில் இருக்க யாரும் குடிக்க மாட்டாங்கன்னு சொல்லுங்களே பார்ப்போம். ஊழல் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லுங்களே பார்ப்போம். பொம்பளை மேலே கையை வைக்க மாட்டாங்க சும்மா சொல்லுங்களே கேட்போம். அந்த டவுட் இருக்குது. நம்ம எப்படி இருக்கோன்றதை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம், அதாவது எங்கள் ஊரில் அழகாக சொல்லுவாங்க, முதல்ல உனக்கு பின்னாடி ஒழுங்காக கழுவு, அதுவே ஏகப்பட்டது ஒட்டிக்கிட்டு கிடக்கு, இதில் அடுத்தவன் பின்னாடி ஒட்டிக்கிட்டு இருக்கிறத பார்த்து நீ சிரிக்கிறியான்னு கேட்பாங்க. அதான் ஞாபகம் வந்துச்சு.